சுவையான நல்லா மொறு மொறுண்டு கிறிஸ்பியாக உள்ள baby corn sixty five cornflour மாவு, மைதா மாவு, அரிசி மாவு, கடலை மாவு, பொட்டுக்கடலை மாவு, தனி மிளகாத்தூள், மிளகுத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள். பாருங்கள், நம்ம தயாரிப்பில் உள்ள கரம் மசாலா நல்ல வாசனை, ஜீரகத்தூள், சாட் மசாலா, தனியாத்தூள், மஞ்சள் தூள், தூள் உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, எண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த பாருங்கள், எலுமிச்சம்பழம். ஏன்னா சும்மா ரெண்டு நிமிஷம் சுடு தண்ணியில், தண்ணிக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போடுறேன். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை அரித்து எடுத்துடலாம். இதில் கொஞ்சம் எள் பாருங்கள், எள் நல்லா அது ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த பாருங்கள், ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே இப்படி டிப் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நம்ம பச்சை மாவு பதத்துக்கு எடுத்துட்டு இப்போ எடுத்துட்டா இந்த பாருங்கள், இதில் போட்டு அப்படியே நல்லா பிரட்டிக்கிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்து போடுவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ரொம்ப ஹையில் வைக்காதீங்க, மிதமான சூட்டில் வைங்க. நல்லா மொறு முரடு வந்துருச்சு.